கணேசன் குரல் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றும் நாங்கள் மிக முக்கியமான செய்திகளுடன் வந்திருக்கின்றோம். என்னென்று சொன்னால், இந்த எமது கணேசன் குரலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுகிற லைக் தான் நிறைய பேருக்கு சென்றடையக்கூடிய மாதிரியான சூழலை ஏற்படுத்தும். இன்றும் நாங்கள் மிக முக்கியமான செய்திகளை பார்க்க போகின்றோம். அதாவது வடமாகாணத்தில் உள்ள வடமாகாணத்து வடக்குக்கு யாழ்ப்பாணத்துக்கு அண்மைய சில நாட்களுக்கு முன்னர் விஜயம் செய்த தொல் திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய, தமிழகத்தினுடைய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொல் திருமாவளவன் கார்த்திகை வாசம் என்கின்ற அந்த மரநடுகை விழாவில் அந்த நிகழ்வை திறந்து வைப்பதற்காக யாழ்ப்பாணம் வந்திருந்த போது தமிழ் தேசிய முன்னணியினுடைய செயலாளர், தமிழ் தேசிய முன்னணியினுடைய கட்சியினுடைய முக்கியஸ்தரான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சில கருத்துக்களை கூறியிருக்கின்றார். அதாவது மத்திய அரசுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்க வேண்டும், அந்த அதிகாரம் உங்களுக்குத்தான் இருக்கின்றது என்று சொல்லி, மற்ற இங்கே வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் இப்பொழுது போர் நடைபெறவில்லை, ஆனால் எமது மண் அபகரிக்கப்படுகின்றது, மக்களுடைய பொருளாதாரம், தமிழ் மக்களுடைய பொருளாதாரத்தை திட்டமிட்டு அளிக்கின்றார்கள். அனுரா அரசாங்கத்தினுடைய இந்த இன அழிப்பு செயற்பாடு தொடர்ந்தும் நடைபெறுகின்றது என்ற கருத்து சாரப்பட அவர் தொல் திருமாவளவனுக்கு சில கருத்துக்களை கூறியிருக்கின்றார். எனவே மத்திய அரசுக்கு நீங்கள் அழுத்தம் கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்தியா இலங்கை ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டு தற்பொழுது 39 ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் இந்த மத்திய இந்த அதாவது இந்த இந்த 13வது சீர்திருத்தத்தை கூட சிறப்பாக அமுல்படுத்த தயங்குகின்றது இலங்கை அரசாங்கம். எனவே நீங்கள் மத்திய அரசுக்கு கொடுக்கின்ற சரியான அழுத்தத்தை பொறுத்துத்தான் தமிழ் மக்களின் இருப்பு தங்கியிருக்கிறது என்று சொல்லி தொல் திருமாவளவனுக்கு இடித்துரைத்திருக்கின்றார் ஐக்கிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் என்பவர். இது சம்பந்தமான விரிவான விளக்கங்களை நாங்கள் பார்க்க போகின்றோம். மத்தள விமான நிலையமாக பலாலி விமான நிலையம் மாற்ற முடியாது. பலாலி விமான நிலையத்தை பல மில்லியன்கள் கொண்டு அபிவிருத்தி செய்ய முடியாது என்று சொல்லி ஒரு மறுப்பை தெரிவித்திருக்கின்றார். இந்த மறுப்பை தெரிவித்தவர் யார் என்று நீங்கள் பார்க்கின்ற போது கடற்தொழில் நீரியல் மீன்வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தான் இந்த கருத்தை கூறியிருக்கின்றார். அண்மைய சில காலமாக வடக்கினுடைய காங்கேசன் துறைமுகத்தை அபிவிருத்தி செய்யுங்கள், அதாவது சர்வதேச தரத்திற்கு மாற்றுங்கள் மற்றும் பலாலி விமான நிலையத்தை மாற்றுங்கள் என்று சொல்லி தமிழ் மக்களினுடைய பல அரசியல் தலைமைகளாலையும் பல்வேறு பிரதிநிதிகளாலும் இந்த கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வந்திருக்கின்றது. எனவே இதை தெற்கில் உள்ள புத்த பிக்குகள், அதாவது பௌத்த பீடங்கள் எதிர்ப்பை தெரிவித்து வந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஏனென்று சொன்னால் இந்தியாவுடைய தொடர்புகளை நாங்கள் நெருங்கி பேணக்கூடிய சந்தர்ப்பம் வரும் என்று சொல்லியும், பலாலி விமான நிலையத்தை நாங்கள் அபிவிருத்தி செய்தால் தமிழ் மக்கள் பலாலி விமான நிலையத்திலிருந்து இந்தியாவுக்கான தொடர்புகளை அதிகரித்து விட்டுவிடுவார்கள் என்று சொல்லியும், அதே போல காங்கேசன்துறை துறைமுகத்தினுடைய அபிவிருத்தி இந்தியாவுக்கு அருகில் இருப்பதால் அங்கும் தமிழ் மக்கள் தனித்து விடப்பட்டு, அதாவது தமிழ் மக்கள் இலங்கை அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாடுகளில் இருந்து மீறி நகர்ந்து விட்டுவார்கள். எனவே அது தனி நாடாக மாறக்கூடிய சூழல் வரும் என்று சொல்லி அச்சம் காரணமாக இந்த மறுப்புகளை தெரிவித்திருக்கின்றார்கள். இந்தியாவிடம் இருந்து பெற்ற அந்த பணத்தை கொண்டு கூட காங்கேசன் துறைமுக அபிவிருத்தியை செய்ய முடியாது என்ற நிலையில முன்னாள் அமைச்சர்கள், பல அமைச்சர்கள் திண்டாடி வருகின்றார்கள். எனவே இவர்கள் இந்த அபிவிருத்தி திட்டங்களை செய்தால் தமிழ் மக்கள் அபிவிருத்தி அடைந்து விட்டு விடுவார்கள் என்ற ஒரு பிரச்சனை தான் அங்கு மூல காரணமாக இருக்கின்றது. எனவே ராமலிங்கம் சந்திரசேகர் என்ன கூறியிருக்கின்றார் என்று சொன்னால், இந்த பலாலி விமான நிலையம் நட்டத்தில் இயங்குகிறது என்று சொல்லியும், அது மாத்தளை விமான நிலையத்தைப் போல அளவுக்கு அதிகமான பல மில்லியன்கள் கொண்டு செயற்பட்டால் அங்கு அந்த விமான நிலையத்தை மாறித்தான் இந்த விமான நிலையம் மாறும். ஆயினும் சில அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்வதற்காக அரசாங்கம் ஒத்துழைப்பு வழங்கும் என்று சொல்லி ஒரு பசப்பு வார்த்தைகளை கூறியிருக்கின்றார், ஒரு சமாளிப்பு வார்த்தையை கூறியிருக்கின்றார் ராமலிங்கம் சந்திரசேகர். இது சம்பந்தமான விரிவான விளக்கத்தை நாங்கள் பிறகு பார்க்க போகின்றோம். வருகின்ற அந்த மன்னார் காற்றாலை விவகாரம் தற்பொழுது நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இது எவ்வாறு நிறைவுக்கு வந்தது என்று சொல்லி நாங்கள் சற்று விரிவாக பிறகு பார்ப்போம். மருந்து சிட்டைகளில் தெளிவின்மையாக எழுதுகின்ற மருத்துவர்களுக்கு எதிராக இலங்கை மருத்துவ சங்கம் நடவடிக்கை எடுக்கப் போவதாக ஒரு எச்சரிக்கை விட்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்த மருத்துவர்கள் மருந்து நோயாளிகளுக்கு மருந்து எழுதுகின்ற போது ஏதோ ஒரு கிறுக்கி தட்டி எழுதி விடுவார்கள். இவ்வாறு இந்த கிறுக்கி தட்டி எழுதுகின்ற அந்த எழுத்துக்களை கொண்டு சென்று மருந்தாளரிடம் இந்த நோயாளிகள் செல்கின்ற போது மருந்தாளர் அந்த சரியான அந்த மருந்தை இனங்காண முடியாமல் தவறுதலான மருந்தை கொடுத்துவிடக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. இதன் காரணமாக பல ஆபத்துகள் ஏற்படும். எனவே இவற்றை கருத்தில் எடுக்க வேண்டும் என்று சொல்லி இலங்கையினுடைய மருத்துவ சங்கத்தினர் ஒரு எச்சரிக்கையை விட்டிருக்கின்றார்கள் மருத்துவர்களுக்காக. எனவே இந்த மருந்து சட்டையில் சரியான முறையில் தெளிவாக எழுதாத மருத்துவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி ஒரு எச்சரிக்கை விட்டிருக்கின்றார். இது சம்பந்தமாக நாங்கள் பிறகு பார்க்க போகின்றோம். போதைப் பொருளுடன் யாழ்ப்பாணத்தில் மூவர், மற்றது மூவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சருக்கு கிடைத்த, அதாவது போதைப்பொருள் சம்பந்தமான அந்த போலீஸ் குழுவுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய இந்த யாழ்ப்பாணத்தில் வல்வெட்டுத்துறையில் இந்த போதையுடன் இருந்த, அதாவது போதைப் பொருட்கள் வைத்திருந்த 3 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை பிறகு பார்க்க போகின்றோம்.
வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக GMH Buddhika நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே வடமாகாண பிரதி போலீஸ் மா அதிபராக GMH Buddhika Siriwardena நியமிக்கப்பட்டுள்ளார். தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் தீர்மானத்துக்கமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. வவுனியாவில் தேசிய கல்லூரியில் கல்வி பயின்ற 40 ஆசிரிய மாணவர்கள் திடீர் சுகயீனமுற்று பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம். இனி விரிவான விளக்கங்களை நாங்கள் பார்க்க போகின்றோம். யாழ் தமிழ் மக்கள் நிரந்தர தீர்வை பெற மத்திய அரசுக்கு அழுத்தத்தை கொடுங்கள் என்று சொல்லி தொல் திருமாவளவனிடம் முன்னணியினுடைய தலைவராகிய முன்னணியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தொல் திருமாவளவனிடம் இடித்துரைத்திருக்கின்றார். தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிரந்தர தீர்வினை பெற இந்திய மத்திய அரசுக்கு தமிழக அரசு அழுத்தம் கொடுக்க வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளில் பாரிய காத்திரமான பாரிய கனதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவராகிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தொல் திருமாவளவனிடம் கருத்துரைத்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் நடைபெறுகின்ற கார்த்திகை வாசம் மலர் கண்காட்சியை திறந்து வைக்க யாழ்ப்பாணம் வருகை தந்திருந்த இந்திய நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவரும் முனைவருமான தொல் திருமாவளவனிடம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான அணியினர் நேற்று சந்தித்திருக்கின்றார்கள். இந்த சந்தித்த போதுதான் இவ்வாறு மத்திய அரசுக்கு அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இந்திய இலங்கை ஒப்பந்தங்கள், இந்திய இலங்கைக்கு இடையிலான ஒப்பந்தங்கள் ஏற்பட்டு இன்றுடன் 39 வருடங்களை கடந்த நிலையில் இந்த ஒப்பந்தங்களில் கூறப்பட்ட சில சரத்துக்களை கூட நிறைவேற்ற முடியாமல் இந்த அரசு திண்டாடுகிறது என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். எனவே இந்த அமுல்படுத்தப்பட்ட ஒற்றையாட்சியின் கீழான 13வது சீர்திருத்தம் என்ற விடயத்தோடு தான் நிற்கின்றார்கள். அதாவது இந்த விடயத்தில் கூறப்பட்ட ஒற்றையாட்சியின் கீழ் 13வது திருத்தம் என்ற அந்த ஒரு கருத்தை தான் கூறியிருக்கின்றார்கள். எனவே இந்த அரசியலுக்கு இந்த இவ்வாறான இந்த நிலையில் காலத்துக்கு காலம் வருகின்ற அரசாங்கங்கள் எமது மக்களுடைய பிரச்சனையை அடுத்த கட்டத்திற்கு இட்டு செல்ல முடியாத நிலையில் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த நிலையை மாற்ற வேண்டும். இந்திய மத்திய அரசு தனது நிலைப்பாட்டை மாற்ற வேண்டும். இலங்கை பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப இந்தியாவினுடைய உதவிகள் தேவை. எனவே தெற்கில் இந்தியாவை எதிர்த்தவர்கள் கூட தற்போது இந்தியாவினுடைய உதவிகளை நாடி நிற்கிறார்கள். எனவே இந்தியாவுக்கு இலங்கையுடன் பேரம் பேசுகின்ற அந்த சக்தி தற்போது அதிகரித்திருக்கின்றது. எனவே இந்திய அரசுக்கு தமிழக அரசு அழுத்தம் கொடுக்கின்ற அந்த சூழ்நிலையில் இந்திய அரசு இலங்கை அரசுடன் பேரம் பேசி தமிழ் மக்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வை பெற்றுத் தருவதற்கு ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளை எடுக்க ஆவண செய்யுங்கள் என்று சொல்லி அந்த மலர் கண்காட்சியை திறந்து வைப்பதற்காக யாழ்ப்பாணம் வந்திருந்த இந்தியாவுடைய தமிழ்நாட்டு அரசியல் கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய முனைவர் மற்றும் தொல் திருமாவளவனை சந்தித்த போது இவ்வாறான கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த கருத்துக்களை முன்வைத்தவர்கள் யார் என்று பார்த்தால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய பிரதான குழுவினருக்கு தலைமை தாங்கிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் அவர்களுடைய குழுவினர் தான் இந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். மன்னார் காற்றாலைக்கு எதிரான போராட்டம் நிறைவேற்றிருக்கின்றது. 105 நாளாக தொடர்ந்த போராட்டம் நேற்றுடன் நிறைவடைந்திருக்கிறதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. மன்னாரில் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்த காற்றாலை மின் திட்டத்திற்கு எதிரான போராட்டம் 105 நாளான நேற்று சனிக்கிழமையுடன் நிறைவடைந்திருக்கிறதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. எனவே குறித்த விடயம் தொடர்பாக மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் மார்க்காஸ் அடிகளார் நேற்று சனிக்கிழமை மாலை போராட்ட களத்திற்கு சென்று விசேட உரையொன்றை ஆற்றியிருக்கின்றார். இதன்போது கருத்து தெரிவித்த அருட்தந்தை எஸ் மார்க்காஸ் அடிகளார், மக்களுடைய வாழ்விடங்களையும் வாழ்வாதாரங்களையும் இருப்பையும் பாதிப்புக்குள்ளாக்கி வரும் காற்றாலை மற்றும் கனியவள அகழ்வுக்கு எதிரான போராட்டம் இன்றைய தினம் 105வது நாளாய் கடந்திருக்கின்றது. எனவே ஜனாதிபதி அவர்களினுடைய அமைச்சரவை அறிவிப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் என்று சொல்லியும் அதற்கமைய இந்த போராட்டம் நிறுத்திக் கொள்ளப்படுகின்றது என்று சொல்லியும் அந்த போராட்டத்தை நிறுத்தி வைத்திருக்கின்றார். எமது போராட்டத்தினுடைய கோரிக்கைகள் முன்வைத்து நாங்கள் என்ன கோரிக்கைகளை முன்வைத்தோமோ அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொல்லி இன்னொரு கருத்தை அவர் கூறியிருக்கின்றார். எங்களுடைய முக்கியமான கோரிக்கை என்னவென்று சொல்லி பார்க்கின்ற போது மன்னார் மண்ணிலிருந்து கனியமண் அகழ்வுக்கான அனைத்து வித அனுமதிகளும் மன்னார் மண்ணிலிருந்து மேற்கொள்ளப்படுகின்ற கனியமண் அகழ்வுகள் அனைத்துக்கும் அனுமதிகள் நிறுத்தப்பட வேண்டும். மேலும் மன்னார் மண்ணிலிருந்து அகழப்படுகின்ற அந்த கனிய மணல்கள் அவள் அனைத்தும் மன்னார் மண்ணிலேயே வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லியும், அவ்வாறு எடுத்துச் செல்லப்படுகின்ற மண் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லியும், அரசாங்கம் கனிய வள அகழ்வு மற்றும் அனுமதி வழங்காதென்ற நம்பிக்கையுடன் இந்த போராட்டத்தை நிறுத்துகின்றோம் என்று சொல்லியும், வெகு விரைவில் அரசாங்கம் கனிய மணல் தொடர்பான அமைச்சரவை அனுமதியை பெற்று தேசிய கொள்கையாக அதனை அறிவிப்பார்கள் என்றும் அந்த மார்க்காஸ் அடிகளார் அந்த போராட்டத்தை நிறைவுக்கு கொண்டு வந்த போது தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். பல மில்லியன் செலவழித்து மாத்தள விமான நிலையமாக பலாலி விமான நிலையத்தை மாற்ற முடியாது என்று சொல்லி அரசாங்கத்தினுடைய அமைச்சர் சந்திரசேகர் திட்டவட்டமாக மறுத்திருக்கின்றார். பல மில்லியன் ரூபா பணத்தை செலவித்து பலாலி விமான நிலையத்தை மாத்தள விமான நிலையம் போல மாற்ற முடியாது என்று சொல்லி கடத்தொழில் அமைச்சர் இரா சந்திரசேகர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இந்த செய்தியாளர்களை நேற்று சந்தித்த போது கருத்து தெரிவித்த கருத்து தெரிவித்த மீன்பிடி அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இந்த கருத்தை நேற்றைய தினம் தெரிவித்திருக்கின்றார். பலாலி விமான நிலையம் தற்போது நட்டத்தில் இயங்குவதாகவும், எனவே இவ்வாறு நட்டத்தில் இயங்குவதை அபிவிருத்தி செய்வது தேவையற்ற ஒன்று என்று சொல்லியும், நவீனமயமாக்கி வினைத்திறனான சேவையை முன்னெடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். எனினும் இவ்வாறு நட்டத்தில் இயங்குகின்ற இந்த பலாலி விமான நிலையத்தை நவீனமயமாக்கி அதனை வினைத்திறனுடன் கொண்டு செல்ல நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். பல மில்லியன் பணத்தை செலவழித்து மாத்தளை மற்றொரு மாத்தளை விமான நிலையமாக பலாலி விமான நிலையத்தை மாற்ற முடியாது என்று சொல்லியும் அவர் மறுப்பு தெரிவித்திருக்கின்றார். இந்த அபிவிருத்தி திட்டங்கள் யாவும் தற்போது இந்த அபிவிருத்தி திட்டங்கள் யாவும் இலங்கை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டுள்ளது என்று சொல்லியும், அது படிப்படியாக அந்த அபிவிருத்தி திட்டங்கள் மேற்கொள்ளப்படும் என்று சொல்லியும் அவர் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். மேலும் பருத்தித்துறையில் உள்ள துறைமுகத்தை அமைப்பது தொடர்பாக இந்தியா அரசுடன் பல்வேறு பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை காங்கேசன் துறைமுகம் என்பது வர்த்தக ரீதியில் இயங்குவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மருந்து சிட்டியை தெளிவாக எழுதுக இலங்கை மருத்துவ சபை மருத்துவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையை விட்டிருக்கின்றது. மருந்து சிட்டைகளை தெளிவாக எழுதுக, இந்த வழிகாட்டுதல்களை பின்பற்றாத மருத்துவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியும் இந்த மருத்துவ சபை ஒரு எச்சரிக்கையை விட்டிருக்கின்றது. மருந்து சிட்டைகளை எழுவது மற்றும் பரிந்துரைப்பது தொடர்பான அதிகாரப்பூர்வ வழிகாட்டுதல்களை பின்பற்றுமாறு மருத்துவ நிபுணர்களை வலியுறுத்தி இலங்கை மருத்துவ சபையானது ஒரு அறிவுறுத்தலை வழங்கியிருக்கின்றது. சில மருத்துவர்களால் வழங்கப்படுகின்ற தெளிவற்ற மருந்து சிட்டைகள் குறித்து மருந்து ஆளுநர்கள் மற்றும் பொதுமக்களிடமிருந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் இலங்கை மருத்துவ சபை தெரிவித்திருக்கின்றது. இத்தகைய தெளிவின்மை காரணமாக சில மருத்துவ நோயாளிகளுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த மருத்துவ சபை தெரிவித்திருக்கின்றது. இந்த வழிகாட்டுதல்களுக்கு இணங்க தவறுகின்ற மருத்துவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியும் இலங்கை மருத்துவ சபை மேலும் தெரிவித்திருக்கின்றது. இந்த மருத்துவர்கள் இந்த மருத்துவ சுண்டுகளை எழுத்துகின்ற போது ஏனோ தானோ என்று எழுதாமல் சரியான மருந்துகளை எழுதி தெளிவாக எழுதுகின்ற போது அந்த மருந்தாளர் அந்த மருந்தை இலகுவாக நோயாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்துகின்ற நிலை இனி மாறுமா என்பது அனைத்து மக்களினுடைய ஒரு ஐயப்பாடாக இருக்கின்றது. போதை மாத்திரைகளுடன் யாழ் நகரப்பகுதியில் மூவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். நகரப்பகுதியில் 25 கிராம் கேரளா கஞ்சா மற்றும் 20 போதை மாத்திரைகளுடன் 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் எங்கு கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது வடமராட்சி வல்வெட்டுத்துறை சேர்ந்த இந்த 3 இளைஞர்களும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தற்போது இந்த 3 கைது செய்யப்பட்ட இளைஞர்கள் மீதும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு நீதிமன்றத்தில் இவர்களை ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக இவ்வாறு குற்றத்தடுப்பு, அதாவது போதை மாத்திரைகளுக்கு எதிராக மேற்கொள்ளப்படுகின்ற போலீஸ் குழுவினர் தெரிவித்திருக்கின்றார்கள். வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக GMH Buddhika நியமிக்கப்பட்டிருக்கின்றார். வடமாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் GMH Buddhika Sriwardhana நியமிக்கப்பட்டுள்ளார். தேசிய போலீஸ் ஆணைக்குழுவினுடைய தீர்மானத்திற்கு அமைய இவர் நியமிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. வவுனியா தேசிய கல்வியியல் கல்லூரியில் 40 ஆசிரிய மாணவர்கள் திடீர் சுகயீனமுற்றிருக்கிறார்கள். எனவே இந்த 40 ஆசிரிய மாணவர்களும் தற்போது மருத்துவமனைகளில் சென்று மருந்து எடுத்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இவர்களில் 7 மாணவர்கள் அரச மருத்துவமனைகளிலும் ஏனையவர்கள் வீடுகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லியும் ஏனைய சிலர் தனியார் மருத்துவமனைகளிலும் மருந்தெடுத்து சென்றிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. இதே நேரம் இந்த தனியார் மருத்துவமனைகளில் எடுத்து மருந்துகளை எடுத்து உட்கொள்ளுமாறு சில மாணவர்களுக்கு கல்வி நிர்வாகம் பணிப்புரை விடுத்ததாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இது போன்ற செய்திகளை பார்ப்பதற்கு தொடர்ந்தும் கணேசன் குரலுடன் இணைந்திருங்கள். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னும் மீண்டும் இன்னொரு செய்தியில் வந்து உங்களிடம் வந்து கலக்கும் வரை இப்போது விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.